நினைவின் நிழல். மழை நாள், ரயில் நிலையம். மழை தூறி விழும் மாலை நேரம். ஒரு காலி ரயில் பெட்டியில் ஒரு பெண், அனன்யா, அமைதியாக உட்கார்ந்திருக்கிறாள். அவளது கையில் பழைய கடிதம், மங்கிய மை, கிழிந்த முனைகள். ரயில் ஒலியுடன் அந்த கடிதத்தை திறந்து வாசிக்கிறாள். நீ வருவாய்னு எனக்கு தெரியும். ஆனா நானும் அங்கே இருக்க முடியாது. அவள் கண்களில் நீர்த்துளிகள் தெரிகிறது. அது மழையா கண்ணீரா புரியவில்லை. அதே ரயில் பெட்டியில் ஒரு இளைஞன் நுழைகிறான். அவன் கையில் பழைய கேமரா. அவன் சிரித்தபடி கேட்கிறான், நீயும் இந்த பெஞ்சில தான் உட்கார்வியா? அவள் தலையசைத்து சிரிக்கிறாள். சில நிமிடங்களில் இருவருக்கும் ஒரு அனுசரணை, பழக்கமில்லாத ஆறுதல். அவன் அவளின் கடிதத்தை கவனிக்கிறான். அது யாருடையது என்று கேட்கிறான். ஒருவன் இன்னும் என் மனசுல வாழ்றவன் என்று அவள் சொல்கிறாள். ரயில் மெதுவாக நகரும். ஜன்னல் வழியாக மழை ஓடுகிறது. அவன் அவளிடம் சொல்கிறான், எனக்கு தோணுது அந்த கடிதம் எனக்காக எழுதப்பட்ட மாதிரி. அவள் குழப்பமாய் அவனை பார்க்கிறாள். எப்படின்னு? அவன் புன்னகையுடன் கேமராலை காட்டுகிறான். அந்த கேமராவில் அவளுடைய சைல்ட்ஹுட் போட்டோ. அவள் அதிர்ச்சியுடன் அவனை நோக்கி சொல்கிறாள், அது என் அம்மா எடுத்த படம். நீ யாரு? அவன் மெதுவாக சொல்கிறான், அந்த கடிதத்தை எழுதியவன் நான் தான். அவள் குழப்பம் அடைகிறாள். ரயில் ஒலி கூட இப்போது நின்று விடுவது போல. அவன் மெதுவாக மறைந்து போகிறான், மழையில் ஒரு நிழல் போல. ரயில் நின்றதும் அனன்யா விழிக்கிறாள். அவளது கையில் அந்த கடிதம் இன்னும் உள்ளது. அதன் கீழே எழுதப்பட்டுள்ளது, நினைவில் வாழும் ஒருவர் உண்மையில் போய்விட மாட்டார். அவள் சிரித்து வானத்தை நோக்குகிறாள். மழை இன்னும் பெய்து கொண்டே இருக்கிறது. கேமரா மெதுவாக ஜூம் அவுட் ஆகிறது. நீதி: சிலர் நம் வாழ்க்கையிலிருந்து போனாலும் அவர்கள் நினைவுகள் நம்மை இன்னும் வழிநடத்திக் கொண்டே இருக்கும்.